இந்த வீடியோவில் வந்து நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற 4 கோவில்கள் தான் ஒவ்வொரு இடத்துக்காக வந்து போக போகிறோம். இந்த 4 கோவிலோட வீடியோவுமே வந்து நம்ம சேனலில் இருக்குது. இதோட லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து செங்கல்பட்டு வந்தவுடனே ஃபஸ்ட்டு நம்ம போக போகிற கோவில் என்ன அப்படின்னா திருவடி சூலம் கோவில். இந்த கோவில் வந்து 108 பெருமாள் வந்து இந்த கோவிலில் இருக்கும். இந்த கோவில் வந்து மகேந்திரா சிட்டி அப்படிங்கிற ஸ்டாப்பில் வந்து பைரவர் கோவில் வந்தக்கப்புறம் இந்த கோவிலுக்கு வர்ற மாதிரி இருக்கும். இந்த கோவிலுக்கு வந்து நம்ம வந்து காலையிலையும் ஈவினிங்கும் வந்து வரலாம். மதிய டைமில் வந்து இந்த கோவில் வந்து ஓப்பனில் இருக்காது. இது இந்த 108 பெருமாள் நம்ம பார்க்குறதுக்கு நம்ம வந்து 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்து உள்ளே பே பண்ணிவிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த கோவிலுக்குள்ளே ஒவ்வொரு ஊர்லேயும் பெருமாள் எப்படி இருக்கோ அதே மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. ரெண்டாவதாக நம்ம போக போகிற கோவில் என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா எடற்குன்றம் அப்படின்னு ஒரு இடம் வரும். இது வந்து குடுவாஞ்சேரி தாண்டி நம்ம வரும்போது எடற்குன்றம் அப்படிங்கிற இடத்துல ஒரு சின்ன மலைக்கு மேலே லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் இருக்கும். இந்த கோவில் வந்து காலையில் 11 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் 7 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இந்த 2 டைமுக்குள்ளே நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த கோவிலோட ஃபுல் வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த கோவிலில் ஒரு ஆஞ்சநேயரும் மேலே சுயம்பு நரசிம்மர் வந்து இருப்பாங்க. இந்த கோவிலில் காலையில் வந்தோம் அப்படின்னா இங்கே சுற்றி நிறைய பேர்ட்ஸ் இருக்கும், அதையும் நம்ம பார்த்துட்டு போகலாம். இந்த கோவிலில் வந்து ஒரு சின்ன கோவில் தான். அந்த கோவிலை பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு வர்றது ரொம்ப ஈஸியாகவே வந்துடலாம். இதோட மேப்பும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த எடர்குன்றமில் இருக்கிற இந்த கோவிலோட மேப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலும் இந்த கோவிலுக்கு கரெக்டாக வந்து விடாது. இருந்தாலும் வந்து பக்கத்தில் வரைக்கும் நீங்கள் வந்துடலாம். விசாரித்து வந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடலாம். அடுத்து நம்ம போக போகிற இடம் என்ன அப்படின்னா லக்ஷ்மி குபேரர் கோவில். இந்த கோவிலில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இங்கே சுற்றி இருக்கிற எல்லாமே வந்து பச்சை கலரில் வச்சுருப்பாங்க. இங்கே அந்த குபேரரை சுற்றி நிறைய ரூபா மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. காயின்ஸ் எல்லாமே வந்து செஞ்சு வச்சுருப்பாங்க. அது போக இங்கே கொடுக்குற பிரசாதம், லட்டு எல்லாமே வந்து பச்சை கலரில் பண்ணியிருப்பாங்க. இதுக்குள்ளே வந்து ஆமை, அப்புறம் ஃபிஷ் எல்லாமே வந்து ஒரு பாண்டில் போட்டு நடுவில் குபேரர் இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. இது எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த கோவில் வந்து வண்டலூர் கிளம்பாக்கம் ரோட்டில் ரத்தனமங்கலம் அப்படிங்கிற இடத்துல டாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. இது பக்கத்துலேயே வந்து 108 அம்மன் கோவிலும் இருக்குது. இந்த ரெண்டு கோவிலுமே ரொம்ப பக்கத்து பக்கத்தில் இருக்கனால ரெண்டையுமே நம்ம ஒரே டைம்லேயே பார்த்துடலாம். இந்த கோவில் வந்து நைட்டு 9 மணி வரைக்கும் டெய்லி திறந்துருக்கும். கடைசியாக நம்ம வந்திருக்க கோவில் என்ன அப்படின்னா பைரவர் கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து ஈவினிங் டைம் வந்தீங்க அப்படின்னா இந்த கோவில் வந்து ஒரு மலைக்கு நடுவில் இருக்கிறனால பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நைட் டைமில் நம்மளுக்கு அந்த மலைலாம் தெரியாது. அதனால் ஈவினிங் டைம் 4 to 6க்கு வந்தீங்கன்னா இந்த கோவில் வந்து நல்லாயிருக்கும். இந்த கோவிலில் வந்து குகை கோவிலும் வச்சுருப்பாங்க. இந்த கோவிலில் அந்த சிவலிங்கம்குள்ளே போகிற மாதிரியும் உள்ளுக்குள்ளே நடராஜர் இருக்கிற மாதிரியும் டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு ப்ரைவேட் கோவில் அப்படிங்கிறனால நான் காலையிலேருந்து ஈவினிங் நைட்டு வரைக்குமே வந்து இந்த கோவில் வந்து ஓப்பனில் இருக்கும். இந்த கோவில் வந்து இருளர் நகர் பக்கத்தில் இருக்கிறனால இங்கே சுற்றி வந்து பாம்பு புத்து, பாம்பு மாதிரி டிசைன் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. இந்த கோவிலோட முழு வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. இந்த கோவிலும் இந்த 108 பெருமாள் கோவிலும் ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்கிறனால நம்ம வந்து ஒரு கோவிலேருந்து இன்னொரு கோவிலுக்கு வந்து நடந்தே போயிடலாம். இந்த கோவிலுக்கு வந்து நைட்டு வந்தால் இதை சுற்றி எந்த லைட்டுமே வந்து இருக்காது. அதனால் ஈவினிங் டைம் 4 to 6க்குள்ளே வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி வாங்க. இந்த கோயிலை சுற்றி நிறைய கடைகள் இருக்குது. இந்த கோவிலில் வந்து நம்மளால் வந்து ஒரு 2 hours வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்த கோவிலில் நடுவில் ஒரு கால பைரவரும், வெளியில் இருக்க சிவனில் வந்து நடராஜரும், அது போக ஒரு குகை கோவிலும் இந்த கோவிலில் இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இதே மாதிரி நிறைய ஹிடன் பிளேசஸ் நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு கோயில் இந்த பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் அதை சொல்லுங்கள், நாங்களும் போய் பார்க்குறோம். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து வேறு ஒரு லொக்கேஷனில் வந்து பார்ப்போம்.